ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to Suja சமையல். இன்றைக்கி என்ன ரெசிபி நம்ம பார்க்க போகிறோம்னா, அடிக்கிற வெயிலுக்கு வயிறு குளு குளுன்னு இருக்குங்க. நம்ம மோர் குழம்பு தான் நம்ம செய்ய போகிறோம். ஈஸியான முறையில் நம்ம டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் நம்ம செய்யலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ஆன் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ மோர் குழம்பு செய்கிறதுக்கு தேவையான பொருள்: இஞ்சி, பச்சை மிளகாய், ஜீரகம், சின்ன வெங்காயம், கருவேப்பிள்ளை, கொஞ்சம் பருப்பு, மஞ்சத்தூள். இதுதான் இதுக்குள்ளே நமக்கு தேவையான பொருள். திக்காக நம்ம வந்து நைட்டே ஊற வச்சிடணும். தயிரை ஊற ஊற்றி வச்சுக்கணும். ஏன்னா நம்ம கடையில் வாங்காமல் வீட்டில் உள்ள தயிர் தான் நம்ம செய்யணும். அதான் ரொம்ப நல்லது. நான் ஒரு அரை லிட்ரு தயிர் அளவு எடுத்துக்கிறேன். இது ஒரு லிட்ரு தயிர் ஆட் பண்ணியிருக்கேன். நமக்கு இப்போ அரை லிட்ரு போதும். ரொம்ப புளிக்க வேணாம். தயிர் வந்து மீடியமான புளிப்பாக இருக்கணும். இதை நம்ம வந்து மிக்சியில் அடித்தா அந்த ஒரு மாதிரியாக திரண்டாப்பில் இருக்காது, நைஸாக இருக்கும் பார்த்திங்களா. இதே மத்துலேயும் வச்சு கடைவாங்க. இந்த மாதிரி நீங்கள் மிக்சிலே நீங்கள் அடிங்க. அது ஓரமாக வச்சுட்டு இப்போ நம்ம வந்து பருப்பை ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனு ஊற வச்சுக்குங்க. துவரம்பருப்பு, சாம்பார் பருப்பு இருக்குல்ல, ரெண்டு டேபிள் ஸ்பூன் போதும். இது கூட ஒரு துண்டு இஞ்சி, ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சம் ஜீரகம் ஒரு டேபிள் ஸ்பூன். இதையும் இப்போ ரொம்ப நைஸாலாம் அரைக்கணும்னு அவசியம் இல்லை. இதே ஒரு மாதிரியே கொர கொரன்னு அரைச்சிட்டு இதில் நம்ம மிக்ஸ் பண்ணிட வேண்டியதான். தண்ணி சேர்க்கக்கூடாது. நம்ம அந்த வேணால் அந்த மிக்சி ஜாரை கழுவிட்டு கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் அந்த கலருக்காக, சால்ட்டு தேவையான அளவு.
நம்ம ஒரு நாளைக்கு சாம்பார், புளிக்குழம்பு, மீன் குழம்பு இப்படி ஒவ்வொரு நாளைக்கு ஒன்று ஒன்று பண்ணுறோம். அதில் வந்து நம்ம மோர் குழம்பையும் நம்ம சேர்த்துக்கணும். இப்போ நம்ம சட்டியை அடுப்பில் வச்சு காய வச்சுக்கலாம். கொஞ்சமாக நல்லெண்ணெய், ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு ரொம்ப தே எண்ணெய் தேவைப்படாது. ஒரு டேபிள் ஸ்பூன் வெந்தயம், வரமிளகாய் நாலு, சின்ன வெங்காயம் ஒரு ஐம்பது கிராம். நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்து நீங்கள் மோர் குழம்பு செஞ்சு பாருங்கள், செம்மையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், வாசமாகவும் இருக்கும். இது கூட நம்ம காயும் சேர்க்கலாம். நான் இன்றைக்கி நான் காய் சேர்க்கலை. வெண்டைக்காய் சேர்ப்பாங்க, வெள்ளரிக்காய் சேர்ப்பாங்க, நம்ம வெள்ளரி பிஞ்சு சேர்ப்பாங்க, கருவேப்பிலை, கொஞ்சம் செவந்துக்கிறட்டு வெங்காயம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். செவந்துருச்சு பாருங்கள். இப்போ பொன் நிறமாக செவந்ததுக்கு பிறகு நம்ம இங்கே ஆல்ரெடி நம்ம கலக்கி வச்சுருக்கோம்ல, அதை வந்து ஆட் பண்ண வேண்டியதான். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது ஒரு பத்து நிமிஷம், அஞ்சு நிமிஷம் நம்ம வந்து அந்த அந்த மசாலா வாடை ஸ்மெல்லு மாறுறதுக்காக கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்குங்க லாஸ்ட்டாக. கொதி வந்ததுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சிடணும். மொத்தம் பத்து நிமிஷம் தான் வச்சுக்கணும், ரொம்ப நேரம் வைக்க வேணாம். அந்த ஸ்மெல்லு போகணும், மசாலா ஸ்மெல்லு. இந்த மாதிரி நீங்கள் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள், அட்டகாசமாக இருக்குங்க. செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது பத்து நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள். சூப்பரான மோர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இந்த சம்மருக்கு அடிக்கடி மோர் குழம்பு நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, thank you for வாட்சிங். பாய்.